வணக்கம். முட்டை ஓட்டை தூக்கி போடாம இதற்கெல்லாம் பயன்படுத்தலாம். அனைவருக்குமே முட்டை மிகவும் பிடிக்கும். மேலும் அனைத்து வீடுகளிலுமே முட்டையானது நிச்சயம் இருக்கும். ஏனெனில் தினமும் ஒரு முட்டை சாப்பிட்டால் உடலை ஆரோக்கியத்துடன் வைத்துக் கொள்ளலாம் என்று மருத்துவர்களின் அறிவுரையால் பலர் முட்டைகளை தினந்தோறும் சாப்பிடுகின்றனர். அதிலும் முட்டையை வேக வைத்தோ அல்லது ஆம்லேட் போட்டோ சாப்பிடுவோம். அவ்வாறு சாப்பிடும்போது அதன் ஓட்டை தூக்கி போட்டு விடுவோம். இல்லையெனில் அதனை எறும்புகள், கரப்பான் பூச்சிகள், பல்லி போன்றவை வராமல் இருப்பதற்கு வீட்டின் மூலையில் வைப்போம். ஆனால் அந்த முட்டை ஓடானது அத்தகைய பூச்சிகளை மட்டும் விரட்ட பயன்படுவதில்லை, இன்னும் வேறு பல செயல்களுக்கும் பயன்படுகிறது. எனவே அடுத்த முறை முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிடும்போது அதன் ஓட்டை வெளியே தூக்கி போடாமல் சேகரித்து வைத்து இவற்றுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். வளமான மண். முட்டையின் ஓடு தோட்டத்தில் உள்ள மண்ணை வளமாக்குவதற்கு பெரிதும் உதவியாக உள்ளது. எப்படியெனில் முட்டையின் ஓட்டில் கால்சியம் அதிகம் இருப்பதால் அதனை பொடித்து, அதாவது பொடி செய்து தோட்டத்து மண்ணில் தூவினால் மண்ணானது வளமானதாகும். விதை விதைக்க. தோட்டத்தில் விதையை விதைக்கும் முன் அந்த விதையை முட்டையின் ஓட்டில் வைத்து நடலாம். குறிப்பாக அவ்வாறு நடும் முன் விதை முளைப்பதற்கு முட்டையில் சிறிய ஓட்டையை போட வேண்டும். இதனால் விதையானது நன்கு ஆரோக்கியமானதாக வளரும். அடைப்புகள். முட்டையின் ஓட்டை கொண்டு சமையலறை குழாயில் உள்ள அடைப்புகளை போக்க முடியும். அதற்கு முட்டையின் ஓட்டை பொடி செய்து இரவில் தூவி தூங்கும் முன் இதை செய்ய வேண்டும். குழாயில் தூவிவிட்டு பின்னர் அதில் சிறிது வினிகரை ஊற்றினால் நல்ல பலன் கிடைக்கும். செல்லப்பிராணிகளின் உணவு. முட்டையின் ஓட்டில் கால்சியம், இரும்பு சத்து மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால் நாய்கள் சாப்பிடும் உணவுகளில் முட்டையின் ஓட்டை பொடி செய்து தூவி கொடுத்தால் நாய்க்கு ஊட்டச்சத்து மிக்க உணவாக இருக்கும். பூச்சிக்கொல்லி. காய்கறி மற்றும் பழச்செடிகளில் பூச்சிகள் தாக்காமல் இருப்பதற்கு இந்த செடியை சுற்றி முட்டையின் ஓட்டை பொடி செய்து தூவினால் பூச்சிகள் வராமல் இருப்பதோடு செடியும் நன்கு வளமாக வளரும். பாத்திரங்கள். பாத்திரங்களில் உள்ள கறைகளை போக்குவதற்கு முட்டையின் ஓட்டை பொடி செய்து வினிகர் ஊற்றி அந்த கலவையை கொண்டு பாத்திரங்களை தேய்த்து கழுவினால் பாத்திரங்கள் நன்கு பளபளக்கும். சரும பராமரிப்பு. முட்டையின் ஓட்டை பொடி செய்து முட்டையின் வெள்ளைக்கருவுடன் கலந்து சருமத்தில் தடவி ஊற வைத்து குளிர்ந்த நீரினால் கழுவினால் முகம் பொலிவுடன் மின்னும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.